Yuvashree Ramya வாங்க. டீ ஒரு டம்ளர் தான் இருக்குது. யாரோ ஒருத்தர் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிங்களா பிரிச்சிங்க. சரி.
பிரிக்கிறதா நாங்களா? நீ நீ நாளைக்கு குடிச்சுக்கோ, நான் குடிக்கிறேன்.
ஏ நீ நானே குச்சிக்கா.
ஏய் இன்னைக்கு நீ குடிச்சா என்ன, நான் தான் குடிக்கணும். நான் குடிச்சுப்பேன், எழுதணும். நீ எழுதுவியா?
நான் எழுதித்தான் இருந்தேன்.
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் நான் தான் குடிப்பேன். என்ன பண்ணுவேன்?
என்ன நான் சின்ன பொண்ணு அதான் குடிக்கலாம், நீ குடிக்கவே இல்லை.
என்ன ஓவரா பண்ணி? ஒன்றும் சின்ன பொண்ணு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற.
அப்புறம் அவன் என்ன வச்சுக்கோ.
இங்கே அரைஞ்சனா அவ்வளோதான் பார்த்துக்க.
என்ன என்ன என்ன
என்னடி என்ன என்ன
என்ன
அரைஞ்சனா அவ்வளோதான்.
நீ அவன் என்ன அவ்வளோ?
என்ன அடி அடி நீ அரைய நான் புளிங்கவா பொறிச்சிட்டு இருப்பேன்.
ஆமா, போய் இங்க தான் பிடிச்சிட்டு இருக்கிற.
பே
மம்மிதான் நான் எடுத்துக்கிறேன்.
நானே எடுத்துக்கிறேன் ப்ளீஸ்.
ஏ என்ன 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 டீ எனக்கு வேணும்.
ஏ என்னடி என்ன என்ன அடிக்கிற? ஏ பே எடுத்துக்கிட்டேன்.
இது எனக்கு தான் வேணும்.
நான் தான் குடிப்பேன்.
நான் தான் குடிப்பேன்.
அடிச்சனா அவ்வளவுதான் பாத்துக்க.
நான் அச்சனா அங்க போய் வந்துடுவேன்.
நான் நீ அடிக்க அடிக்க நான் புளிவா பொறிச்சிட்டு இருப்பேன். கை புளிவா பொறிக்கும்.
ஆமா, புள்ளைங்க தான் குடிக்கும்.
என்ன கை ஓங்குற? என்ன
என்ன?
நான் தான் எடுப்பேன்.
நான் தான் எனக்கு தான்.
ஏய் எடுத்தீனா அவ்வளவுதான். வாடி எங்கடி எடுக்க போற?
என்ன எது பதி?
எப்படி நான் தான் குடிப்பேன். எனக்கு தான் எனக்கு தான் ஹெல்த்தியா போட்டு தந்திருக்காங்க. நீ போய் வர சாயா நீ போய் வர சாயா குடி.
எனக்கு தான்.
பச்சை தண்ணியில சக்கரை போட்டு குடி.
நீ நீ
நீ பசல சக்கரை போட்டு குடி, அதுதான் லாக்கி. நீ
நீ அதுக்கு தான் லாக்கி.
நான்லாம் பெரிய பிள்ளடி, நான்லாம் இந்த தண்ணியெல்லாம் குடிக்கணும். என்ன பண்ணுவ? போய் சக்கரை போட்டு தண்ணியில குடி.
நீ போடி
நீ போய் சக்கரை போட்டு தண்ணியில குடி.
குதி.
போய் சக்கரை போட்டு தண்ணியில குடி. நீ நீதான் நீதான் சக்கரை போட்டு தண்ணியில குடி. நான்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி சாயாலாம் குடிக்கணும். நீ போய் தண்ணி பச்சை தண்ணி குடி, சரியா?
நான் தான் குடிக்கணும். நீ குடி அப்படி.
நானா குடிக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அத அரைஞ்சிருவேன்.
அரைக்க என் கை புளிவாங்க பொறிக்கும்.
எப்ப பார்த்தாலும் அதே சொல்லிக்கிட்டே
ஏப்பா
அப்படியே கனகா பூ பூன்னு பூக்குது.
வளர்ந்துட்டே ஓவர வாய் அடிக்காது. உனக்கு எதுக்கு இந்த வாய்?
அப்படியே அரைஞ்சிருவேன் வச்சுக்க.
நான் அரைஞ்சனா பல்லு அங்க போய் விழுவோம்.
என்ன என்ன
என்னடி பே ஏன் எதுக்கு என் பேனை எடுப்ப?
என்ன திதி?
கொன்னே பிடுவேன் என் பேனை விடு. என்ன நீ ஓவரா பண்ற? ஒழுங்கா போயிரு.
என்னது?
அது என்னத்து ஒழு ஒழுங்கா டீயை கொடுத்துரு.
அப்போ ஒன்று அங்க இருக்குது. நான் கொடுக்க முடியாது.
எங்க எடுக்கிற? எங்கடி எடுக்கிற? எங்க எடுக்கிற? எங்க எடுப்ப?
நான் எதிர்ப்பேன்.
எங்க எங்க எங்கடி எடுக்கிற நீ?
ம்.
நான் எதிர்ப்படி.
எடுத்துனா அடிச்சு போடுவோம் பாத்துக்கா. அது எனக்கு தான்.
எனக்கு தான்.
தண்ணி குடி, தண்ணி தண்ணி குடி.
ஏய், அங்க என்னடா சண்டை?
தண்ணி ஆ ஒண்ணும் இல்ல.
என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க.
இப்ப டீ நான் நான் தான் டீ பெரிய பிள்ளை, நான் தான் டீ குடிக்கணும். இவ இவளு இவளுக்கு வேணுங்கிறா.
எனக்கும் வேணும் டாடி, நான் மட்டும் குடிக்கூடாதா?
எனக்கும் தானே வேணும்.
என்ன
என்ன?
சரி, ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு வாங்க. முத ஒரு டம்ளர் போய் எடுத்துட்டு வாங்க. ஒரு ஆள் ஓடிட்டு வா டக்குன்னு, ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு வா.
ஆ போய் எடுத்துறப்ப. ஓவரா பண்ணுவ நீ, ஓவரா பண்ணாத, ஒழுங்கா வா.
ரம்யா, இதை எடுத்து அதில் பாதி பாதியை ஊற்று.
உனக்கு மட்டும் நானே வச்சுக்காத.
ஏய் எனக்கு தான் நிறைய ஊற்றுவேன், எடுத்துட்டு போ. ஏய்
ஊத்து
பா.
வா.
ஏய் இருடி, படி
ஆ
இப்படி தான் மக்களை ஷேர் பண்ணி முதல் சாப்பிடணும்.
எடுத்துட்டு படி.
இதுக்காக உணவுக்காக நம்ம அடிச்சுக்கூடாது. எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்.
ஓவரா பண்ணுவேன்.
என்ன பண்ணணும்?
ஷேர் பண்ணணும்,
என்ன
ஷேர் பண்ணுறோம்.
என்ன பண்ணணும்?
ஷேர் பண்ணணும்.
ஷேர் பண்ணி.
ஷேர் பண்ணி உங்களுக்கு வேற
ம்.
உங்களுக்கு இனிமேல் ஷேரே பண்ண மாட்டேன்.
என்ன?
உங்களுக்கு இனிமேல் ஷேரே பண்ண மாட்டேன்.